ஜெய் ஸ்ரீராம். ஹனுமான் சாலிசாவின் இருபத்தி மூன்றாவது மற்றும் இருபத்தி நான்காவது தோஹாக்களை சேவித்து அர்த்தத்தை விரிவாக காண இருக்கின்றோம். ஜெய் ஸ்ரீராம். எல்லாரும் இந்த ரெண்டு தோஹாக்களையும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்தபடியே சேவிக்கணும்னு அடியேன் பிரார்த்திக்கின்றேன். வாங்க எல்லாரும் சேவிக்கலாம். ஆபன் தேஜ் சம்ஹாரோ ஆபே, தீனோ லோக் ஹாங்க் தே காம்பே, பூத் பிசாச் நிக்கட் நஹி ஆவே, மகாவீர் ஜப் நாம் சுனாவே. ஜெய் ஸ்ரீராம். இப்ப நம்ம சேவிச்ச தோஹாக்களோட விளக்கத்தை விரிவா பார்க்கலாமா? துளசிதாசர் ஹனுமாரோட சக்தியையும் பிரபாவத்தையும் ரொம்ப ரொம்ப புகழ்ந்து பாடியிருக்கார் மொத்த ஹனுமான் சாலிசாலையும். இந்த ரெண்டு வரியிலையும் அவரோட சக்தி எவ்வளவு ரொம்ப மிகுதியானதுன்னா, ஆக்சுவலி எல்லாரும் சொல்லுவாள்ல, சக்திசாலி பலசாலி பலபீமர் அவர் அப்படின்னு. அது உண்மைதான். எப்படின்னா, இப்ப பாருங்களேன், மனுஷாலேயே யாருக்காவது சக்தி ரொம்ப இருக்கா அப்படின்னு கேட்டா, நான் ரொம்ப சக்திசாலி, பிசிக்கலி மென்டலி எல்லாரும் சொல்ல வருவா, தன்னோட பிரபாவத்தை சொல்ல வருவா. அப்படி சொல்லும்போது ரொம்ப முக்கியமான விஷயம் அதுல என்னன்னா, சட்டில்லா அதுல ஒளிஞ்சுன்னு இருக்க ஒரு உண்மை என்னன்னா, யாருக்கு சக்தி ஜாஸ்தி இருக்கோ அந்த சக்தி அவ கண்ட்ரோல் கூட பண்ண முடியும் அப்படிங்கிற நிலைமையில யார் இருக்காளோ அவ தான் இருக்கிறதுலயே சக்திசாலி, சக்தி இருக்கிறவரோட. அது மாதிரி தான் ஹனுமாரோட சக்தியை அவரால் மட்டும்தான் கண்ட்ரோல் பண்ண முடியுமா. அவரோட அப்பேற்பட்ட சக்தி கொண்டவர் தான் ஹனுமார். அது மட்டும் இல்லாம அவர் வந்து கர்ஜனை பண்றாராம். இப்ப வந்து சிங்கம்லாம் கர்ஜிக்கிறது அப்படின்னு சொல்லுவா. சிங்கம் கர்ஜிக்கும் போது என்ன ஆகும்? பொதுவா சொல்லுவா சயின்ஸ் படி எட்டு கிலோமீட்டர் வரைக்கும் சிங்கன் சிங்கத்தோட கர்ஜனை வந்து கேட்குமா ஒருத்தருக்கு. அப்படி அழகா கர்ஜிக்குமா சிங்கம். அப்படி இருக்கும்போது ஹனுமார் வந்து கர்ஜிக்கிற சத்தம் வந்து மூணு லோகத்திலையும் கேட்குமா. அதாவது பூலோகம், ஸ்வர்கலோகம், பாதாள லோகம், இந்த மூணு லோகத்திலையும் அவரோட கர்ஜனை வந்து விடாம கேட்குமா. பூத பிசாச்சு நிக்கட்டு நஹி ஆவே அப்படின்னு என்ன அர்த்தம்னா, பூதம், பிரேதம், பிசாசு, அப்புறம் வந்து இந்த பிரம்மராட்சசன் யாரா இருந்தாலும் ஹனுமாரோட பிரசன்ஸோ ஹனுமாரோட பேரு சொல்றவா, நாமத்தை திவ்ய நாமத்தை உச்சரிக்கிறவா, ராமநாமத்தை உச்சரிக்கிறவா, அவ கிட்ட நெருங்கவே முடியாது, கண்டிப்பா முடியாது. இது துளசிதாசரோட ரீசண்டா நம்ம ஒரு கதை போட்டுன்றோம் நம்ம சேனல்ல கூட. அதுல கூட துளசிதாசர் எப்படி ஒரு பிரம்மராட்சசர் கிட்டேந்து பேசினார், அப்ப பிரம்மராட்சசர் பயந்து போய் தான் வந்து ஹனுமாரோட அவரோட மீட்டிங் கிடைக்கும் துளசிதாசருக்குங்கிறத சொல்லிட்டு அசரீரியா சொல்லிட்டு கிளம்பிடுது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்தோம். இதுக்கு ரீசன் என்னன்னா, எந்த ஒரு நெகட்டிவ் ஸ்பிரிட்டும் ஈவில் ஸ்பிரிட்டும் பகவானோட நாமத்துக்கு முன்னாடியோ பகவானோட சக்திக்கு முன்னாடி நெருங்கவே முடியாது அப்படிங்கிறத தான் துளசிதாசர் அழகா இதுல விவரமா சொல்றார். ஜெய் ஸ்ரீராம்.